காமன் மன்றத்தில் காதல் மன்றத்தில் சேரலாம் சேரலாம்.
கோடை வெப்பத்தில் கோயில் தெப்பத்தில் ஏறலாம் ஏறலாம்.
காமன் மன்றத்தில் காதல் மன்றத்தில் சேரலாம் சேரலாம்.
மந்தார செடியோரம் கொஞ்சம் மல்லாந்து நெடுநேரம்.
சந்தோஷம் பெறலாமா, அதில் சந்தேகம் வரலாமா?
பந்தக்கால் நட்டு பட்டு பாயிட்டு மெல்லத்தான் நல்லத்தான் கில்லத்தான் எப்பப்பப்பா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அதுக்கு அது குத்தால சுகவாசம்.
ஒய்.
அட எப்போதும் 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 தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம்.
மொட்டுத்தான் வந்து சொட்டு தேன் தந்து கிட்டத்தான் நொட்டத்தான் கட்டத்தான் அப்பப்பப்பா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குத்தால சுகவாசம். காதல் மன்னனா நீயும் கண்ணனா நாளும் ஓர் அலங்காரமா.
தோழி மெல்லத்தான் தேதி சொல்லத்தான் தோன்றினேன் அவதாரமா.
காதல் மன்னனா நீயும் கண்ணனா நாளும் ஓர் அலங்காரமா.
தேழி மெல்லத்தான் தேதி சொல்லத்தான் தோன்றினேன் அவதாரமா.
கல்யாணம் முடிக்காது நம்ம கச்சேரி தொடங்காது.
கல்லால அணை போட்டு இந்த காவேரி அடங்காது.
அப்பப்பா அப்பு தப்புப்பா தப்பு செப்பப்பா சித்தப்பா எட்டி போ அப்பப்பப்பா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குத்தால சுகவாசம். ஹை.
எப்போதும் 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 தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம்.
மொட்டுத்தான் வந்து சொட்டு தேன் தந்து கிட்டத்தான் நொட்டத்தான் கட்டத்தான் அப்பப்பப்பம்.
வச்சாலும் வைக்காம போனாலும் மொழி வாசம், அதுக்கு குத்தால சுகவாசம்.
அது குத்தால சுகவாசம். அட இப்போதும் எப்போதும் எப்போதும் தொட்டு பேசும் அந்த பொண்ணோட சகவாசம்.
Very super.
Super super super.
என் புள்ள ஹாப்பியா கை தட்டுறான்.
யார் அது?
My daughter.
Aha, okay okay. Thank you சொல்லுங்க.
சூப்பர்.
அப்புறம் ஏதாவது இன்னொரு பாட்டு?
நானும் thank you சொல்லணும்.
இன்னும் ஒரு அஞ்சு.
ம், என்ன பாட்டு?
ஏதாவது சொல்லுங்க.
ஏதாவது.
ம்.
இந்த குத்து சாங்லாம் தெரியுமா?
ஆ.
என்ன சாங்கு?
யார குத்தணும்?
ஐயோ! அந்த குத்து இல்ல. இது வேற குத்து. ரிகா welcome back, welcome back. இருங்க ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
<laughs> ஏய் ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது சொல்லு. எனக்கு தெரிஞ்சு ஒண்ணே ஒண்ணு பேட்மிண்டன் தான் போடு.
ஹலோ.
ம். ஏன் அவங்க
குறுக்கு பாதையில அந்த சாங் தெரியுமா?
ஊருக்கு ஆ தெரியும்.
எடுங்க, எடுங்க, எடுங்க. நானும் எடுக்கிறேன். ஊருக்கு பாதையிலே.
ம்.
எங்கப்பா லிரிக்ஸு? லிரிக்ஸை காணவில்லை. ஓ my God!
பாடல் வரிகள் போட்டேன்.
இருங்க, இருங்க. ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்களே!
செம்முன்னு சொல்லி ஹார்ட் குடுத்துருக்காங்க. ரிபு கேட்டுட்டு இருந்தீங்களா?
Thank you.
Both please sing Meenamma song எப்படி இருக்குது கேக்குறேன் மீனா. ஓ பாடலாமே மீனம்மா சாங் பாடலாமா மேடி?
ம். ஓகே.
அத எடுத்துக்கிறீங்களா? இல்ல இது முடிச்சுட்டு எடுக்கலாமா?
ஐயோ! எனக்கு இதுல சார்ஜ் கம்மியா தான் இருக்கே. எவ்வளோ இருக்கோ நான் பாடுறேன்.
ஓ நீங்க வரப்போது ஏன் மேடி இப்படி பண்றீங்க? சார்ஜோட வந்துருங்க.
இல்ல, இல்ல. நிஜமாவே நான் தூங்கும்போது அப்படியே சாங் கேட்டுட்டே தூங்கிட்டேன்னா, அது அப்படியே இதுவாயிடுச்சு.
It's too much.
Meenamma. எங்கம்மா மீனம்மா?
மீனம்மாவே எடுக்கலாமா அப்போ?
சாங் ஆ அதே எடுங்க.
இது பாடுனா அதுக்கு நேரம் இருக்காதோ?
ஆமா. அதனால இதை முதல் முடித்து விடுவோம்.
சரி. நேயர் விருப்பத்தை முதலில் முடித்து விடுவோம்.
மீனம்மா மீனம்மா கண்கள் Meenamma.
No, that's not.
அந்த சாங்கா? இல்ல.
Meenamma.
Meenamma.
Ah, that one, that one.
Ah.